இது கறி, இது முட்டை,
ம் ம்
இது அப்பளம், இது
ஆ இது சோறு. தெரியும் தெரியும்.
எதுக்கு மச்சான் கோச்சுக்கிறீங்க? இது முருங்கக்காய் கூட்டு, இது முருங்கக்காய் குழம்பு.
ம்
நல்லா சாப்பிடுங்க. சுச்சோ வேர்க்குது பா மச்சான்.
ஏய் ஏய் don't touch, mood out பண்ணாத.
என்ன மச்சான் கெட்ட வார்த்தையில சொல்றீங்க? சாப்பிடு தானே சொன்னேன், ஆறி போயிடும்ல.
அது எங்களுக்கு தெரியும், நல்லாவே சாப்பிடுவோம். போயில கட்ட. ஏய் ஏய் ஏன் சிரிக்கிற? நாங்க சாப்பிடுறது பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா?
இல்ல மச்சான், நீங்க சாப்பிடுறது பார்த்தா மாயா பஜார் படத்துல ரங்காராவ சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு, அதான் சிரிச்சேன்.
ஏய், இந்த லந்து கிந்து பண்ணிட்டு இருந்த கடைசி பஸ்ல ஊருக்கு ஏத்திடுவேன்.
ஏத்துவீங்க ஏத்துவீங்க, ஏன் ஏத்த மாட்டீங்க? இடுப்புல இருக்கிற இந்த மஞ்ச கயிறு என் கழுத்துல ஏறினாதான் நான் இந்த ஊர் விட்டு போவேன், இல்ல என் கட்டை தான் போவோம். ஆமா, இந்த நேரத்துல எந்த சிரிக்க உங்களை நினைக்குது?
என்ன சட்டம்?
என்னடா இது, இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா? சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெரிச்சாளி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா?
இதுவெல்லாம் சிலையடா. நான் பெண் களை பற்றி சொல்றேன்டா, தருதலை. டேய், அங்க பாருடா, யோகம் ஒண்ணு உருண்டு வருது, புது கட்ட பிறண்டு வருது.
அண்ணே, பொண்ணு ஊருக்கு புதுசு, முத்துக்கலைக்கு முறை பொண்ணு, பேரு மறிக்குழுந்து.
ஓ, மறிக்குழுந்தா? ட்ரை பண்ணி பாப்போம். ட்ரை the try. நீ போய் உங்க அப்பா சரி பகவான் பக்கத்துல உட்கார்ந்துக்க போ. சென்ட்.
வீதியில போற சனியன வம்பு கிழக்குறீங்க, இது எதுல போய் முடிய போதோ?
ஆ முருகா, ஓ முருகா, வா முருகா, வந்துரு முருகா, முருகா முருகா, வா முருகா, வந்துரு முருகா, ஏ முருகா, ஓ முருகா, எஸ் முருகா, எப் முருகா.
ஏன் ஐயோ அறிவு இருக்கா? பொண்ணு உருண்டை வரும்போது இப்படி நந்த மாதிரி நிக்கிறியே.
பக்தி பரவசத்துல பொங்கிட்டன் தாயே. ஆமாம்மா, எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற?
ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா?
பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே.
யோ, ஈர புடவையில எதுக்கே உருளுவா?
ஓ, என்ன மாதிரி ஒரு மாப்பிளை வேணும்னா ஏன் வாயில மண்ணு கிண்ணு பூந்துருச்சா? மரி மரி, நீ சரின்னு சொன்னா உன் மேல இப்பவே செண்டடிக்கிறேன்.
ஏன் ஐயோ, என் உடம்பு என்ன நாரிய கடுக்கு? வேணா உன் ஆத்தா மேலாடி, அக்கா மேலாடி, தங்கச்சி மேலாடி, வேற எவ மேலாவது அடி.
ஓ முருகா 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 எஸ் முருகா ஐ முருகா, நீ தாங்காது முருகா, ரொம்ப லொல்லு முருகா.
வந்துட்டானுங்க கோயில்.
என்ன முருகா வேலையெல்லாம் முடிச்ச முருகா?
பொம்பளையாடாவ டென்ட் கொட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாடா. டே கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா. சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க.
பூனை அன்றாயிரம் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை கூட வச்சிருக்கிறது. இங்கிருந்து போயிடுறான்.
Sorry brother.
பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக குவைத்தில இருந்து கோவிந்தா வந்திருக்கேன். நீ ஈன்னு சொல்லு, உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன். தொட்டால் பூ மலரும் பூச்செண்டு, உன் விழியோ கருவண்டு, நான் பதுங்கிறதுல நண்டு, உன் மேல அடிக்கிற செண்டு.
இருங்க, இந்த அடுக்குமொழி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
டேய், உன் ஊர் எதுரா?
கருப்பட்டி, சீனி, சக்கரை, தேனப்பேன்.
ஒப்பம் பேரு, ஓத்தா பேரு, உன் பேரு. ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்க.
ஐயோ,
மச்சான், சின்ன பசங்க ஊருக்குள்ள மன்றம் வைக்கிறானுங்க, தட்டி கேளுங்கன்னு நான் அன்னைக்கே சொன்னேன். நீங்க கேட்கல. கட்டி சிறுசா இருக்கும் போதே கீறி விட்டுருந்தா புண்ணு ஆறி போயிருக்கும். அது எனக்கு பெருசாகி முத்தி உடஞ்சு நாரி போச்சு.
அட செண்டடிச்சு நாதமெல்லாம் போயிருங்க.
எங்க எதை பேசணும்னு தெரியல.
ஆமா, சும்மா இருக்கும் போதே உங்களை உரைச்சு பார்த்தா இப்ப உறவுக்காரன் வேற ஆயிட்டான்.
உறவுக்கார உறவுக்கார யாரு யாரா உறவுக்கார? இந்த ஊர்லயே ஒரே ஒரு உறவுக்கார அம்பலத்தோட மச்சான் இந்த கோயித்து கோசாமி நான் தான்டா. அன்னைக்கு என்னடாடா மைக் செட்டுக்காரனுக்கு நீங்க சொன்ன தீர்ப்பையும் மீறி கல்யாணத்தை முடிச்ச கையோட இதே தெருவுல கொட்டடிச்சிட்டு போனான். இன்னைக்கு என்னடான்னா உங்க தம்பி மக, அதான் என் முறை பொண்ண கல்யாணம் பண்ணி நம்ம எல்லாரும் மூஞ்சில கைய பூசிட்டான். மான மரியாதை எல்லாம் போச்சு.
தம்பி
சேம் சேம் கோ பேக்.
அண்ணன் வந்து
ஐயா கண்ணசிச்சிங்கன்னா அவனை.
ஐயா, நாம அவசரப்பட்டு அவனுக்கும் அவனை சேர்ந்தவனுக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா பழி நம்ம மேல வந்து விழுகும். அப்புறம் நாமெல்லாம் கம்பி எண்ண வேண்டி இருக்கும்.
எரியறது புடுங்கினா கொதிக்கிறது தானா அடங்கும்.
டேய் முத்துக்கால, டேய் டேய் என்ன நீ படுக்க உனக்கு?
ஐயோ,
டேய் முத்துக்கால.
Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டுதான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்.
என்னது
ரோத்மேன்ஸ்? ரோத்மேன்.
என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே பே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா கே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
என்ன உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல.
துபாயில இருந்து பாடினா மயிலாடா கேட்க? என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமா? டேய், என்னடா மச்சானுக்கு வருஷம் ஏறிட்டு இருக்குது, வயசு குறைஞ்சிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். மச்சான், இதை விட நீங்க தலைய வண்டி கடையாளுக்குள்ள விட்டு எடுத்துடலாம்.
இந்த அம்பலத்தோட பலமே இருக்குது, கௌரிமான் மாதிரி.
ஓ, நீங்க கவரிமானா? அப்ப மசரு போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா?
ஏய், ஊருக்குள்ள யாருக்குள்ள கல்யாணம்?
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு. பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன்.
அப்புறம்
இந்த கல்லு வீட்டு காளிமுத்து மக முத்துக்கால
யாரு அந்த பட்டணத்துல இருந்து படிச்சு வந்தான அவனா?
ஆமா, அந்த கொப்பரக்கா மண்டையும் தான். ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள். அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள்.
ஆமா அங்கிள்.
உனக்கு அங்கிளா?
சரி
சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு.
ஓ ஆண்டி,
இவருக்கு தான் இங்க வந்திருக்கான்.
கேட்டு சொல்றேன். இங்க எதுக்காக வந்தீங்க ஆண்டி? அங்க போய் கேட்டு வந்துடுறேன். ஆண்டி, அத்தை, ஆண்டி, அத்தை, ஆண்டி, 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 நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சான் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி.
ஏங்க அத்தையும் செந்தடிப்புமா?
படுவா, அத்தைக்கே சென்று அடிக்கிறியா? சொல்லுங்க ஆண்டி.
பூச்செண்டு வயசுக்கு வந்துட்டா, அதான் முறைப்படி நான் முறை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
எக்கா வயசுக்கு வந்தாளா? மச்சான் வயசுக்கு வந்தாளா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. அக்கா வயசுக்கு வந்தாங்க சரி, மச்சான் எப்படி வயசுக்கு பிடிக்கும்?
ஐ படுவா, உதச்சிருவேன்.
முறை சொல்ல வந்தேடி முறை. எதையும் முறையோட செஞ்சவதாண்டி அதை சொல்ல வரணும். ஊர் திருவிழாவுக்கு கரையாட வந்த லம்பாடி வீட்டு பூனையாந்த என் தம்பியை உன் காலை சுத்துற நாயாக்கி அவனை கல்யாணம் முடிச்ச கையோட கருமாதி முடிச்சில்லடி. இப்ப எதுக்கு நீங்க வந்து நிக்கிற? இத பார், என்னைக்கு என் தம்பிக்கு நான் எள்ளும் தண்ணி இறைச்சனோ அன்னைக்கே நம்ம உரமுறை செத்து போச்சுடி. என் தம்பி உன்னை தொட்ட பாவத்துக்கு கூலியா ஏதோ கொஞ்சம் சொத்து பத்தல எழுதி வச்சனல்ல. இனிமே சொந்தம் சுருத்துன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அப்புறம் இந்த அம்பலம் மனுஷனா இருக்க மாட்டான்.
உறவு முறை புதுப்பிக்க நான் ஒன்னும் முறை சொல்ல வரல, ஊர் முறைக்காக வந்தேன். நீங்க மனுஷனாவே இருங்க.
நீயும் பொண்ணுக்காக சிட்டிங், நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங். ஓ காட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா? பிளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு. எப்படியாவது நீ மறிக்கொழுந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிரேன்.
சேர்த்து வச்சிடுறேன். அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்தவ மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு, நாலு நாவுக்கு சுண்டல், பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது.
நோ நோ நோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா, மெயில்ல போறியா, ரயில்ல போறியா? Come on tell me.
அதெல்லாம் வேணாம்.
Dubai watch, Ray-Ban glass, Rothmans cigarette.
Okay okay okay. ஆ போய் இப்படி பார்த்து உடல் எடுத்து கேட்டு தெரியாதா?
Oh I am sorry God. Jeans pant
ah jeans பேண்ட்லாம் வேணாம், ஆஃப்டர் ஆயிரே போதும்.
சைஸ்
இடுப்புல முப்பத்தெட்டு
இறக்கம்.
முட்டிக்கால் வரைக்கும்.
இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அதுவும் என் கூட தான் இருக்கான்.
என்ன யோசிக்கிறீங்க?
அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா.
இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும் எங்கேயும் கேட்கலாம்.
எங்கேயும் இருக்குங்களா? எங்கேயும் கேட்கலாங்களா சாமா?
ஆமா.
பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு.
பாப்பா, ஐயோ அடிங்க சீக்கிரம்.
அடிங்க பிள்ளையாரா, நீ பெரிய தொல்லையாரா.
என்ன என்ன அடிக்கிறீங்க? விடுங்க.
என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது, ஒரு பொம்பளைய கூட காணோம். அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க, அம்பலத்தோட மச்சான் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுங்க.
நீங்க செண்டு எடுத்தால அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமண்டக்க ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி?
ஏன் ஆகாது? அங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த மனம்.
எங்க? ஆ யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி நீ, ஆட ஓடி வா காமினி. ஹை ஹை, டேய், ஏன்டா பாட்டை இடையில சென்சார் பண்ற?
ஹை, அந்த பொண்ணு என்னதான் பாக்குது, நீங்க விட்டு கொடுத்துருங்க.
உன்னை பண்ணி தான்டா பாக்கும், பண்ணி தலையா. என்னத்தாண்டா அந்த பொண்ணு பார்த்தா?
சரி, ரெண்டு பேரும் போய் கட்டுருமா?
ஓ, ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்தீங்களா நீங்க? பாப்பமா, யாரடி நீ மோகினி, அத்தா ஜெயின் உருமா.
வாங்க. என்னென்ன பொண்ணை பார்த்து குருமா சல்லான்னுக்கிட்டு?
இடியட். அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ,
அம்மணி, நீயோ ஒரு தோணி, ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி?
என் தாகம் தீர்க்க வந்த இளநி.
ஏன் தாகம் தண்ணி குடிச்சா தீராதா? என்ன லவ் விடுறியா?
சுமாருங்கண்ணே, நீ யாரை பார்த்தா ராணி?
எட்டி விட்டுனா பல்லு முதுகு வழியா வந்துரும். பெரிய புலவரா பண்ணாட பையில அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவனை கருத்துருக்கு போட்டு இருக்குதே. போய் நூறுமா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம்?
போய் உருமாண்ணா என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடுறா?
சித்தப்பு எப்ப பூ செத்தப்பு, சித்தப்பு எப்ப பூ செத்தப்பு, சித்தப்பு என்ன கேட்காம எப்ப பூ செத்தப்பு, சித்தப்பு எப்ப பூ செத்தப்பு,
ஏய், இப்ப தாண்டா புரியுது, அந்த பொண்ணு உன்னை தாண்டா பாத்திருக்கா.
இல்ல, அந்த பொண்ணு உங்களை தான் பாத்திருக்கா.
காட் பிராமிஸ், உன்னைத்தான் பாத்திருக்கா,
கேட்காம ஏன் அப்பு
இல்ல, உங்களை தான் பாத்திருக்கா.
உன்னைத்தான் பாத்திருக்கா.
கண்ணா, கருமை நேரம் கண்ணா, ஓடுங்க கண்ணா,
இவன் தான் கண்ண,
நான் இல்ல,
வாங்க கண்ணா, எழுந்துறீங்க கண்ணா,
இவன் தான் கருமைதான். இவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
நான் இல்ல, இவர்தான்.
வாங்க கண்ணா.
ஐயோ.